சொல், எதற்காக என்னை அழைத்தாய்?
<laughs> நண்பனே, நான் சொல்வதை கேள். எதற்காக கோபப்படுகிறாய்? கோபம் மனிதனின் சத்ரு.
போதும், நிறுத்து உன் உபதேசத்தை. நீ என்ன பெரிய புலவனா? முதலில் நீ யார், அதை கூறு.
நான் யார் என்று தெரிந்தால் என்னை மகிழ்ச்சியுடன் வரவேற்பாய்.
நீ யார் முதலில் அதை கூறு. மதுரையிலிருந்து வந்த நாயக்க அரசை சேர்ந்தவனா அல்லது மைசூர் கன்னடியனா? அதுவும் இல்லை என்றால் இந்த பல்லவ நாட்டு பக்கம் உள்ள காஞ்சி, செஞ்சி போன்ற ஊர்க்காரனா?
<laughs> இப்படி சுற்று வட்டாரத்தில் உள்ள ஊர்களை மட்டும் கூறினால் எப்படி? அதற்கப்பாலும் பல ஊர்கள் உள்ளன, தெரியும் தானே?
அதற்கு அப்பால், ஓ, நீ அந்த பாபாவை போல் வடநாட்டிலிருந்து வந்தவனா?
ம், இப்பொழுதுதான் சிறிது நெருங்கியிருக்கிறாய். ஆமாம், பாபா என்று கூறினாயே, யார் அவர்?
பாபாவே உனக்கு தெரியாதா? போகட்டும், என் வாயை கிண்டுவதற்கு முன்னால் நீ யார், எந்த நாட்டைச் சேர்ந்தவன் என்று முதலில் கூறு.
நான் ஒரு நாடோடி அப்பனே. எனக்கு இந்த மண்ணில் உள்ள எல்லா நாடுகளும் சொந்தம். எல்லா மக்களும் என் மக்கள்.
இந்த அலப்பெல்லாம் என்னிடம் வேண்டாம். பார்த்தால் ஆண்டியாட்டம் இருக்கிறாய். ஆமாம், பணம் பொருள் ஏதாவது வைத்துள்ளாயா? பிறகு என்ன உன்னிடம் பேசுவது?
நண்பா, யாரை பார்க்கிறாய்?
வாயை மூடு. நீ என் நண்பனே அல்ல, நாடோடி.
<laughs> நல்லது, நான் நாடோடியாகவே இருந்துவிட்டு போகிறேன். நீ யாரை பார்க்கிறாய்?
உன்னை போன்ற ஒரு நாடோடியை, ஆனால் காசு பணம் உள்ள நாடோடியை. பலே, சபாஷ்! நான் எதிர்பார்த்ததை போல ஒரு வியாபாரி வந்து கொண்டிருக்கிறான். நாடோடி என்றால் இவனை போல் இருக்க வேண்டும். நீயும் இருக்கிறாயே. ஏய், இந்த மூட்டையில் என்ன வைத்துள்ளாய்?
ஒன்றுமில்லை ஐயா, வெறும் துணிகள் தான்.
சூதாட்டத்திற்கான பிணைய பொருள் எதுவுமே இல்லையே. இது என்ன? இதில் என்ன வைத்துள்ளாய்? பணம் தானே?
இல்லை ஐயா, நாளை காலை காவிரி கரையில் கரைப்பதற்காக என் தாய் தந்தையருக்கு பிண்டம் போடுவதற்காக அரிசியும் சிறிது எள்ளு வைத்திருக்கிறேன்.
என்னிடமே பொய் சொல்கிறாயா?
வேறொன்றும் இல்லை ஐயா.
குடு, பார்த்து விடலாம், சோதித்து பார்த்து விடலாம்.
இல்லை இல்லை, தரமாட்டேன், தரும்.
இல்லையேல் கொன்று விடுவேன்.
ஐயோ!
ச்சே, வெறும் அரிசி. உன்னை
இனி வரப்போற ஒவ்வொரு நாளும் நமக்கு ரொம்ப முக்கியமான நாள். ஒத்துமையாகவும் கவனமாகவும் நாம் இருக்கணும்.
எனக்கு அப்புறம் நிச்சயமா என்னை விட சக்தி வாய்ந்த ஒருத்தர் இந்த தோடிபுரத்தை நிர்வகிப்பாங்க.
உன் விடுதலைக்கு பிறகு இந்த தோடிப்புறத்தையும் இங்க இருக்கிற என்னையும் யார் பார்த்துக்கிறது? அதான் நானே வந்திருக்கேன். நீ போ, எப்போதும் போல அதே மௌனத்தோட அதே அழுத்தத்தோட உன் கடமையை செய். மிச்சதெல்லாம் தானா நடக்கும்.
பாபா சிலை காணாம போயிடுத்து. கல்யாண சுந்தரம் படுத்த படுக்கை ஆயிட்டார். இங்க காயத்ரிக்கு கண்ணு போயிடுத்து. சுந்தராம்பாளும் விலகிட்டா. அடுத்து எங்க யாருக்கு என்ன கெடுதல் நடக்கும் தெரியலடா.
ராணி பங்களாக்கு போன இவருக்கே இந்த நிலைமைன்னா உங்க பையனுக்கு என்ன ஆகுமோ? இந்த இடுகாட்டால தான் இந்த பங்களாவே பாதுகாக்கப்படுது. வீரேந்திர சிவம், மேஷருத்ரன், ரிஷபருத்ரன், மிதுனருத்ரன். புரிஞ்சுடுத்து. இந்த தோடிபுரம் ருத்ரவீணையோட அடிப்படை வரலாறு மொத்தமா புரிஞ்சுடுத்து.
அப்படின்னா இந்த சமாதிலாம் யாரோடது?
கடந்த முந்நூறு வருஷமா இதே பங்களால இருந்து அந்த ருத்ரவீணையை இசைச்சு இந்த தீ வச்ச அந்த ருதிகள்
மனுஷங்க
பைத்தியமே. நான் யாரு? மனுஷன் தானே.
மனுஷனா இருந்தாலும் ருத்ரவீணை கிடைச்சிட்டா காலத்தை எதிர்த்து வாழலாம், மரணம் எல்லாம் கிட்ட வராதுன்னு சொல்வீங்களே, அதனால
வாழலாம். ஆனா இந்த ருத்ரர்கள் யாரும் அப்படி வாழ விரும்பலன்னு நினைக்கிறேன்.
ஏன்?
சுருக்கமாக சொல்கிறேன். தாசி சுந்தராம்பாளோட பரம்பரையில் பிறந்தவங்க தான் இந்த ருத்ரர்கள் எல்லாம். அந்த பரம்பரையில் பிறந்த எல்லா ஆண்வாரிசும் இந்த பங்களாவிலேயே இருந்து ருத்ரவீணைக்கு போஷகராக இருக்கணுன்றது ஒரு நியதியா இருந்திருக்கலாம். அதே சாபமாக கூட இருக்கலாம். அதன்படி முதல்ல பிறந்த ருத்ரன் மேஷ ராசியா இருந்து ருத்ரவீணைக்கு போஷகராக இருந்திருக்கணும். அதுக்கப்புறம் ரிஷப ராசி, மிதுன ராசின்னு ராசி சக்கரத்தில் உள்ள ராசிக்கேற்ப ஒரு சரியான ஆண்வாரிசு பிறந்து இங்கே வந்து காலமெல்லாம் ருத்ரவீணைக்கு போஷகராகவே இருந்து இங்கேயே சமாதியும் ஆயிருக்காங்க. இவங்களுக்கு பாபான்ற சக்தி முந்நூறு வருஷமா துணையா இருந்திருக்கு.
ஈஸ்வர், இங்க வீணை வாசிக்கிற சத்தம் கேக்குதே, யார் வாசிக்கிறாங்க?
சுந்தராம்பாள் பரம்பரையோட கடைசி வாரிசு, அதாவது அந்த அம்மாவோட சகோதரனா தான் இருக்கணும்.
அப்படியா?
ஆமா, அது மட்டும் இல்ல, ராசி சக்கரத்துல கடைசி ராசியான மீன ராசியில தான் அவர் பிறந்திருக்கணும். அவரோட ருத்ரவீண போஷிப்பு ஒரு முடிவை நெருங்கிட்டு இருக்கு. அதனால தான் அங்க பார், ஒரே ஒரு சமாதிக்கான இடம் மட்டும் காலியா இருக்கு.
அப்படின்னா இப்போ வீணை வாசிச்சுட்டு இருக்கிறது சுந்தராம்பலோட பிரதரா?
ஆமா, அவருக்கு சாப்பாடு கொடுக்க தான் இவங்க பூஜை செய்யறதா சொல்லி இங்க வந்திருக்கணும்.
அப்படின்னா உள்ள போய் பார்த்தா தெரிஞ்சிருமே.
போகக்கூடாது. பாபாவோட சக்தி இந்த இடத்த விட்டு போயிருக்கலாம். ஆனா அந்த சுந்தராம்பாளோட சகோதரன் உயிரோட இருக்க வரைக்கும் இங்க ஒரு விசேஷ சக்தி இருக்கும். அது பஞ்சபூதங்களோட காவலாவும் இருக்கலாம். ருத்ரன் வர்ற வரைக்கும் அந்த காவல் நீடிக்கவும் செய்யலாம்.
அத அத நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
பாத்தியா மந்திரினி, என்னோட யூகம்லாம் உண்மையா எடுத்து பாத்தியா?
அப்போ நம்ம எப்படிதான் உள்ள போறது?
வழி இல்லாத விஷயம் இந்த உலகத்திலேயே இல்லை. நாம உள்ள போறத பத்தி அப்புறம் யோசிப்போம். நமக்கு போட்டியா வரிசையில் நிற்கிறவங்கள என்ன பண்றதுன்றதை பத்தி முதல்ல யோசிப்போம்.
யாரு அந்த உபாசகர் சாமிநாதன் சங்கரனை சொல்றீங்களா?
அவங்க மட்டும் இல்லை, ருத்ரவீணை யார் யார் தனக்கு கிடைக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க எல்லாரையும் தான் சொல்கிறேன்.
அவங்களால நமக்கு என்ன பிரச்சனை வரும்?
என்ன கேள்வி இது மந்திரினி? உபாசகரோட வாழ்க்கை லட்சியமே அந்த ருத்ரவீணை தான். அவரால் மனமாற்றப்பட்ட இளைஞர்களும் தன்னை ருத்ரனா நினைக்கிற நிலைமை இப்போ. அவங்க யாரையும் உயிரோட விடக்கூடாது.
அப்படின்னா
முதல்ல அவங்கள இந்த ஊரை விட்டு அனுப்பணும். அந்த முயற்சியில் நம்ம தோல்வி அடைஞ்சிட்டா அவங்க எல்லாரையும் இங்கே அனுப்பணும். அவங்க எல்லாரும் இங்கே விழுந்த புறாக்கள் தான். அவங்கள கவ்வ பூனைகள் வரும், வரணும், வரும்.
இப்போல்லாம் உங்கள் உடம்பு நல்லா குணமாயிட்டு வருது. இன்னும் கொஞ்ச நாள்லயே பரிபூர்ணமாக குணமாயிடுவீங்க. இப்போலேருந்து நீங்கள் கொஞ்சம் நடக்க ஆரம்பிக்கணும். நாதஸ்வரமா உடம்பு கொஞ்சம் குணமாயிடக்கூடாதே. அப்பா கொஞ்சம் சும்மா இருங்க. அந்த நாதஸ்வரம் எங்கேயும் ஓடி போயிடாது.
என்ன சாமிநாதா, அவர் தான் கேட்கிறார்ல, எடுத்துக்கூட.
ஆமாம், கொஞ்சம் சும்மா இருங்க. இப்போ அவருக்கு ஓய்வு தான் தேவை.
தெரியும்பா, அதை விட அவரோட மனசு சந்தோஷம்தான் முக்கியம். ஒரு நாள் கூட வாசிக்காம இருந்ததே இல்ல. ஒருவேளை இப்ப வாசிக்கிறதுனால கூட பாதி குணமாயிடுமோ என்னமோ. ஐயோ
நான் சொன்ன எங்கே கேட்குறீங்க?
ஐயோ,
அதுக்காக மனசு தளர விட்டுறாதீங்க. அப்பா, நீங்கள் முந்தி வாசிச்சுட்டு இருந்த மாதிரி மறுபடியும் ஒரு நாள் வாசிக்க தான் போகிறீங்க. இப்போ புதுசாக வந்திருக்கிற அந்த ருத்ரீஸ்வரர் உங்களை வாசிக்க வைப்பாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் நிச்சயமாக நான் வாசிக்க வைக்க போகிறேன்.
ஏன்பா அவர் மேல நம்பிக்கை இல்லாம பேசுற?
என்னமோ தெரியலம்மா, அவரும் சரி, அவர் கூட வந்திருக்கிற அந்த பொண்ணும் சரி, என் கண்ணுக்கு நல்லவங்களா படலை.
இப்படி எல்லாரையும் சந்தேகப்பட்டா எப்படி? இத பாருங்க, அவன் சொன்னா சொல்லிட்டு போகட்டும். எனக்கு அந்த ருத்ரேஸ்வர் மேல முழு நம்பிக்கை இருக்கு. அவங்க சொன்ன மாதிரியே வர சிவராத்திரிக்குள்ள நிச்சயமா நீங்க நாதஸ்வரம் வாசிக்க தான் போறீங்க. ம்.
யார்கிட்ட இருந்துப்பா லெட்டர் வந்திருக்கு?
சிங்கப்பூர்ல இருந்துமா. நானும் சங்கரனும் வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தோம் இல்லையா, அதுக்கு ஆர்டர் வந்திருக்கு. உடனே கிளம்பி வந்து ஜாயின் பண்ண சொல்கிறாங்க.
அப்படியா? அதெல்லாம் நீ மூட்டை கட்டி வச்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு நினைச்சேன். டேய் சாமிநாதா, முதல்ல அந்த லெட்டரை கிழிச்சு போடு. இப்போ உங்க அப்பா இருக்கிற மோசமான நிலையில நீ இப்ப பக்கத்துல இல்லைன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாரு.
நீங்கள் சொல்கிறது சரிதாம்மா. ஆனால் சங்கரனுக்கும் இதே மாதிரி லெட்டர் வந்திருக்கும். அவன் என்ன முடிவெடுத்தான்னு தெரியலையே.
சிங்கப்பூரில் வேலைக்கு சேர சொல்லி லெட்டர் வந்திருக்கு. தெரியல, அப்பா என்னமோ போகாத, இங்கே எனக்கு சரியாக கோவில் மணி ஆட்டுங்கிறார். இந்த கோவில் மணி பெருசா இல்லை ஃபாரின் மணி பெருசான்னு புரியல, ஒரே குழப்பமாக இருக்கு.
அண்ணா, என்னண்ணா சிங்கப்பூர் வேலையா?
ஆமாண்டி.
கிளம்பி போனா நீ நிறைய சம்பாதிச்சா உனக்கு தானே பெருமை. ஆமா, சாமிநாத அண்ணனுக்கும் லெட்டர் வந்திருக்கோம்ல?
ஆமாண்டி, அவன் என்ன பண்ண போகிறான் தெரியலையே.
ம், கூட்டிண்டு போனா இங்க இருந்தா அந்த உபாசகரோட சேர்ந்து கூட்டணி அமைச்சுண்டு ஏதாவது செஞ்சுட்டு இருப்பார்.
என்ன சொன்ன? உபாசகரோட நாங்களா?
ஆ, அது அது நீங்க இருந்தா அவரோட தானே சுத்துவ, அதை வச்சு சொன்னேன்.
நீ சொல்கிறதும் சரிதான். நான் வேலைக்கு போனாதானே உங்களுக்கெல்லாம் நகை நட்டுன்னு நிறையா சீர் செய்ய முடியும்.
அதுக்கு அவசியமே இல்லைண்ணா. நான் நினைச்சது மட்டும் நடந்தா இந்த ஊருக்கே நகை நட்டு செஞ்சு போடுவேன்.
விட்ட உன் கண்ணுக்கு நீ ஏன் ஒரு வழி பார்த்துப்பேன்னு சொல்லு.
அது
பைத்தியம், போய் வேலையை பாரு, நான் சுவாமிநாதனை பார்த்துட்டு வரேன்.
ஆ சுவாமி, எங்க அண்ணன் சாமிநாதன், உபாசகர் எல்லாரும் இந்த ஊரை விட்டு ஒழிஞ்சு போயிடணும். என் கணேசனுக்கு மட்டும்தான் அந்த ருத்ரவீணை கிடைக்கணும்.
சுவாமிநாதா?
வா சங்கரா.
அம்மா, சுவாமிநாதன்ல
உன்னை தேடி தான் போயிருக்கான். சிங்கப்பூர்லேருந்து வேலைக்கு வர சொல்லி உனக்கும் கடிதாசு வந்திருக்குமே.
அந்த லெட்டர் தான்மா இது. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே அப்ளை பண்ணோம்.
ஏன்பா வீட்டில் கல்யாண வயசுல ஒரு பொண்ணுக்கு ரெண்டு பொண்ணு இருக்கும்போது சிங்கப்பூருக்கு போறேன்னு சொன்னா எப்படி?
நீங்கள் சொல்கிறத பார்த்தா உங்களுக்கு இஷ்டமில்லை போல இருக்கே.
பின்ன என்னப்பா, பொழைக்கிறவன் எந்த ஊர்லயுமே பொழைச்சுப்பான். இங்கே ஏதாவது ஒரு நல்ல பொழப்பா தேடிக்கிட்டு நம்ம ஊரையே சிங்கப்பூரா மாத்த வேண்டியது தானே?
நம்ம ஊரை மாற்ற தான் காசிலேருந்து காவியை கட்டின்னு வரிசையாக வந்துட்டே இருக்காளே. சுவாமிநாதன் வந்தா நான் வந்தேன்னு சொல்லுங்க. நான் வரேம்மா.
ம்.
வாடாயிர, என்ன உன்னை நான் தேடிட்டு போனால் என்ன நீ தேடிட்டு வந்திருக்கியா? என்னது உனக்கும் வந்துச்சா சிங்கப்பூர்லேருந்து?
ஆமாண்டா, இப்போ என்னடா பண்ணுறது?
இருக்கவே இருக்காரு நம்ம உபாசகர், அவரை போய் கேட்போம். இப்போதைக்கு அவர் தானே நமக்கு வழிகாட்டி. போயிட்டு வந்துடுறோமா?
வரேம்மா.
மந்திரினி, இவங்க ரெண்டு பேருக்குமே சிங்கப்பூர்லேருந்து லெட்டர் வந்த வேலைக்கு பின்னாடி யார் இருக்கான்னு தெரியுமா?
யார் இருக்கா?
நான் தான்.
நீங்களா?
ஆமாம், நானே தான். இவங்க சிங்கப்பூர் அந்த வேலைக்கு போனால் இவங்க ஆயுசு தீர்க்க ஆயுசாக இருக்கும். இல்லைன்னா இவங்களும் ராணி பங்களாவுக்கு போக வேண்டியது தான். அதுக்கப்புறம் மேலே போக வேண்டியது தான். பார்க்கலாம் இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு.